இன்றைய தியானம். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, வருஷத்தின் கடைசி ஞாயிறு கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எல்லாரும் குடும்பமாக ஆண்டவருடைய ஆலயத்தை கடந்து சென்று இந்த வருஷம் தொடங்கினதிலிருந்து இந்நாள் வரை கர்த்தர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்தீர், பராமரித்தீர், போஷித்தீர், ஆசீர்வதித்தீர். மரணத்தின் விளிம்பிலே இருந்து எங்களை தூக்கி எடுத்தீர், கடன் பிரச்சனையிலிருந்து தூக்கி எடுத்தீர், வியாதி, போராட்டம், அது மாத்திரமல்ல எல்லா விதமான அசுத்தாவின் கிரியைகளிலிருந்து, எல்லா விதமான போராட்டங்களிலிருந்து எங்களை விலக்கி காத்தீர். எல்லாவற்றுக்காக நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல போகிறோம்னு சொல்லி எல்லாரும் நம்முடைய சபைகள் கடந்து செல்ல போகிறோம். பிரியமானவர்களே, சங்கீதக்காரராகிய தாவீது இந்த சங்கீதத்தில் சொல்றார், வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். நினைச்சு பார்ப்போம் பிரியமானவர்களே. ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாம் வசனத்திலும் தாவீது எழுதி வைத்திருக்கிறார், கர்த்தாவே நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். வருஷத்தை தொடங்கினதிலிருந்து இந்த நாள் வரைக்கும் அவருடைய காருண்யத்தினால நம்மளை எவ்வளவு ஆசீர்வதிச்சு மேன்மைப்படுத்தி அவருடைய விலையேற பெற்ற பாதுகாப்புக்குள்ள நம்மளை வச்சிருக்கிறாரு. நம்ம என்னத்தை செலுத்த முடியும்? குடும்பமா Church உக்கு போவோம், பாடுவோம், துதிப்போம், ஆராதிப்போம், அவருக்கே காணிக்கைகளை கொடுப்போம், அவருடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு வருஷம் முழுக்க எங்களை எங்கள் குடும்பங்களையும் விழாதபடி காப்பாற்றினீங்களே, உங்களுக்கு நன்றி, thanks ஏசப்பான்னு சொல்லிட்டு ஆராதனைக்கு போயிட்டு வருவோம். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் வருஷத்தை நன்மையால் முடிசூட்டினதை நினைத்து பார்க்கும் பொழுது நம்ம என்ன சொல்ல முடியும்? நூற்றி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதி வைத்திருக்கார், உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. அதாவது தன்னுடைய ஆத்துமாவை பார்த்து சங்கீதக்காரர் சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ கர்த்தரை என்ன செய்யணும்? ஸ்தோத்தரிக்கணும். என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை நீ ஸ்தோத்தரிக்கணும். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆலயத்துக்கு போகிற சகோதரனே சகோதரியே, நம்மளுக்கு யாரும் டைரக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. Church உக்குள்ள போனதிலிருந்து Worship முடிகிற வரை நம்ம வாயை திறந்தோம்னா பனிரெண்டு மாதம் ஜனவரிலிருந்து டிசம்பர் வரைக்கும் கர்த்தர் நம்மளை எப்படி நடத்தினாரு ஒவ்வொன்றா நினைச்சா கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்ல முடியும். ஆனந்த களிப்புள்ள உதடுகளால அவரை ஸ்தோத்திரம் பண்ண முடியும். அவர் நம்முடைய அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சாரே, நம்முடைய நோய்கள்லாம் குணமாக்கினாரே, நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டாரே, அவருடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடி சூட்டினாரே, நன்மையால் நம்முடைய வாயை திருப்தி ஆக்கினாரே, கழுகுக்கு சமானமாய் நம்முடைய வயது திரும்ப வாழ வயது போல மாற்றினாரே. எல்லாவற்றுக்காக துதி கன மகிமை அவருக்கு செலுத்த போகிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய சபைகளுக்கு கர்த்தர் வரணும். அவர் வந்தால் போதும், அவருடைய மகிமை இருந்தால் போதும், அவருடைய பிரசன்னம் இருந்தால் போதும். ஊழியர்கள், எல்டர்ஸ், குவயர், விசுவாசிகள் எல்லாரையும் கர்த்தர் ஒருமனப்பாட்டின் ஆவினால நிரப்பும் பொழுது நூற்றி முப்பத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வசனம் நம்ம சர்ச்சில் நிறைவேறும். பிரியமானவர்களே, வருஷத்தை நன்மையால முடி சூட்டுகிறீர்னு தாவீது சொல்றாரு. முடி சூட்டி நீர், உமக்கு நன்றின்னு சொல்ல போறோம். தொடி பிள்ளைகளே, சங்கீதக்காரன் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். நமக்கு வேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும், பூமிக்குரிய ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களையும் கொடுத்திருக்கிறார். அதனால எந்தவித கலக்கமும் இல்லாம இன்னைக்கு நல்ல ஃப்ரீ Worship, ஆண்டவரை துதிக்க போறோம், ஸ்தோத்திரம் பண்ண போறோம், மகிமைப்படுத்த போகிறோம். நீங்க யோவேல் ரெண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால், அங்க கர்த்தருடைய ஆவியானவர் தீர்க்கதரிசியின் மூலமாக எழுதி வைத்திருக்கிறார். ஒருவேளை அவர் திரும்பி மனஸ்தாபப்பட்டு உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு போஜன பலிகளையும் பான பலிகளையும் செலுத்துகிறதற்கான ஆசீர்வாதத்தை தந்தருளுவார். நீங்க ஒன்றாம் வசனத்திலிருந்தே படிச்சு பாருங்க. படிச்சுட்டு நீங்க சர்ச்சுக்கு போங்க, உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவர் கொடுப்பார். நீங்க யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஆறு வரை உள்ள வசனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் வைத்திருக்கிறதான அத்தனை ஆசீர்வாதங்களையும் நம்ம அனுபவிச்சிருக்கிறோம் இல்லையா? நம்ம பயந்தோம், ஆனா மகிழ்ந்து களிகூர பண்ணியிருக்கிறார், பெரிய காரியங்களை செஞ்சிருக்கிறார். என்னென்ன ஆசீர்வாதங்களை கொடுக்கணுமோ அத்தனை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறுல கொடுத்திருக்கிறார். எல்லாவற்றுக்காக முன்மாறி பின்மாறி மழையை வருஷிக்க பண்ணி இருக்கிறார். நிரம்பி வழியும் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். பட்சித்த வருஷங்களின் விளைவை நமக்கு திரும்ப அளிச்சிருக்கிறார். சம்பூர்ணமா நம்ம சாப்பிட்டு திருப்தி அடைய அதிசயமாய் நடத்தி வந்த கர்த்தரை துதிக்கும்படிக்கு, அவருடைய நாமத்தை துதிக்கும்படிக்கு கர்த்தர் நம்முடைய நாவெல்லாம் புரட்டி போட்டிருக்கிறாரே. அவருடைய ஜனமாகிய நம்மை வெட்கப்படாதபடிக்கு காப்பாற்றி இருக்கிறாரே. பிரியமானவர்களே, இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு ஆகாய் ரெண்டு பத்தொன்பதுல நம்ம வாசிக்கிறோம். அந்த கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இதுவரை நடத்தினதற்காக, இதுவரை ஆசீர்வதித்ததற்காக, எல்லாவற்றுக்காக கொஞ்ச நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஆராதனையை கர்த்தர் கரத்தில் ஒப்பு கொடுத்துருவோம், ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் அறுபத்தி ஐந்து பதினொன்றில சங்கீதக்காரராகிய தாவீது எழுதின அந்த வார்த்தையின்படி இந்த வருஷத்தின் துவக்க நாள் முதல் இந்நாள் வரை சபைகளுக்கு, ஊழியர்களுக்கு, ஊழியங்களுக்கு, விசுவாச மக்களுக்கு, ஒவ்வொருத்தருடைய பர்சனல் லைஃப்லையும் வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடி சூட்டி நீர், அதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்ற வேதவசனத்தின்படி யோவேல் ரெண்டு இருபத்தொன்னுல இருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் நாங்க வாசிச்ச அத்தனை ஆசீர்வாதங்களை எங்க வாழ்க்கையில கூட கர்த்தர் திரும்ப கொடுத்தீரே, இன்றைக்கு நாங்கள் சர்ச்சுக்கு போகும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு முன்னே போவீராக, சபையை பரிசுத்தப்படுத்துவீராக. வருஷத்தின் கடைசி ஆராதனை அது Praise and Worship ஆராதனையாக எங்களுக்கு மாற்றித்தாரும் ஐயா. கர்த்தர் செய்த, கர்த்தர் நடத்தி வந்த அதிசயமான பாதைகளை எல்லாம் நினைத்து நாங்கள் மகிழ்ந்து களி கூற வைப்பீராக, களி கூற வைப்பீராக. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவரே இந்த நாள் ஆராதனை நழுவ விடாதபடிக்கு சர்ச்சுக்கு போக கர்த்தர் உதவி செய்ய ஐயா. அவர்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் நன்மைகளை தந்ததுக்காக நன்றி சொல்லும் பொழுது இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப தாரும் ஐயா. எங்க வாழ்க்கை இந்த வருஷம் துவக்கத்திலிருந்து முடிகிற வரைக்கும் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் தான் இருந்ததுன்னு சொல்லுவாங்களாண்ணா. சங்கீதம் அறுபத்தஞ்சு பதினொன்று அவங்களுக்கு நீங்க நிறைவேற்றுங்க ஐயா. ஊழியக்காரங்க மூலமா உங்க வார்த்தைகளை நீங்க கொடுங்க. அவங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி சந்தோஷத்தோடு வீட்டுக்கு அனுப்புங்க ஆண்டவரே. அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆராதனைக்கு விரோதமாய், ஊழியர்களுக்கு விரோதமாய், விசுவாச மக்கள் கூடுகைக்கு விரோதமாய் கிரியை செய்கிற எல்லா அந்தகார வல்லமைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்திலே ஜெயம் எடுக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.